வணக்கம். ஜோதிடத்தில் இந்த எட்டாம் பாவம், அதாவது 3 கெடுதல் ஸ்தானங்கள் 6, 8, 12 மறைவு ஸ்தானங்கள். எட்டாம் பாவம் ஒரு பவர்ஃபுல்லான மறைவு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், மரணஸ்தானம், இந்த மாதிரிலாம் சொல்லப்படுது. அந்த ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா எந்த லக்னக்காரருக்கு நல்லது செய்யும். ஜாதக சந்திரிகா அப்படிங்கிற பழைய நூலில் வந்து இந்த குறிப்பிட்ட லக்னக்காரர் யாருடைய லக்னத்துக்கு எட்டாம் பாவாதிபதியை லக்னாதிபதியாக வராரோ அவர்களுக்கு அந்த எட்டாம் பாவம் கெடுதல் செய்வதில்லைங்க. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாய், எட்டாம் பாவாதிபதி விருச்சிக செவ்வாயாக வரும். அப்போ லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் ஒரே கிரகமாக வரும்போது கெடுதல் பலன் செய்யாது இந்த எட்டாம் வீடு. அதே மாதிரி துலாம் லக்னத்துக்கும் லக்னாதிபதி சுக்கிரனாக வருவார், எட்டாம் அதிபதி ரிஷப சுக்கிரனாக வருவார். இந்த ரெண்டு லக்னம் மேஷம் மற்றும் துலா லக்னக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதி ஒன்றும் கெடுதல் செய்வதில்லை. இந்த லாட்ரி யோகம், இந்த பூர்வீக சொத்து அதுவாக ஈஸியாக வந்து பேர் மாறும், எந்த முயற்சியும் இல்லாமல் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒரு லக்கு வருது, அதிக சர்ப்ளஸ் அமௌண்ட் ஆஃப் பணம்லாம் வருதுன்னா இது இவன் இந்த மாதிரி லக்னக்காரர்கள் தான். இது போக எட்டாம் வீடு கடகம் மற்றும் சிம்மமாக வரக்கூடிய லக்னங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி சந்திரனாக வருவார். அதே மாதிரி மகர லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி சூரியனாக வருவார். இவங்க ரெண்டு பேரும் ஏக ராசி அதிபதி. அப்போ இந்த லக்னக்காரர்களுக்கும் எட்டாம் பாவம் கெடுதல் பலன் செய்வதில்லை. அப்போ மொத்தம் 4 லக்னம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.